வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா
புரியா புரியா நிறைய நிறைய
வாங்கம்மா வாங்க.
என்னடி லேட் பண்ணிக்கிட்டு, கொஞ்சம் சீக்கிரமா.
அவசரத்தை பாரு, இருக்காதாடி. சீக்கிரமா நிச்சயதாம்பலம் முடிஞ்சா கல்யாண டேட் எப்பன்னு தெரிஞ்சிடும்.
அப்புறமா ஹனிமூன் டேட்டை அட்வான்ஸா புக் பண்ணிடலாம்னு பாக்குறான் இல்லையா பவானி?
ஆமா பவானி, என்னடி நீ மாப்பிள்ளை பாத்துக்கடி.
சரியா போச்சு. முதல்ல அவர்கிட்ட ஜூனியரா தான் போனா, அப்புறம் அவர் உள்ளத்துல சீனியரா ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டா.
ஏண்டி உங்களுக்கு வேற வேலை இல்ல? இப்படி எல்லாம் பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். ஆமா.
சம்மந்தி மாப்பிள்ளை வந்தாச்சு, உள்ள போய் சொல்லுங்க.
சம்மந்தி மாப்பிள்ளை வந்தாச்சு.
அடச்சி என்னையா எங்கிட்டயே சொல்ற, அங்க போய் சொல்லுங்க.
இது என் சம்மந்தி மாப்பிள்ளை எல்லாரும் வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க
வாங்க மாப்பிள்ளை வாங்க
வாங்க, நிறுத்துங்க.
என்னையா இங்கே இருக்கிற, உள்ள போய் சொல்லுங்க. போய்
எங்க சம்மந்தி மாப்பிள்ளை எல்லாம் வந்தாச்சுங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா, சம்மந்தி எல்லாம் வந்தாச்சு. மாமாட்ட போய் சொல்லுங்க.
உட்காருங்க அப்படியே. அப்படி. ஆமா, ஏதாவது சாப்பிடுறீங்களா? சரி. ஏய், ஏதாவது ட்ரிங்க்ஸ் கொண்டாப்பா சீக்கிரம். மீனாட்சிமா, அட நீங்க என்னது என்னமோ கல்யாண பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு சும்மா வாங்க இங்க. இவங்க தான் பொண்ணோட அத்தை. யோ இது இது இவங்க தான் பொண்ணோட அத்தை. இவங்க பெருமாள் சம்பந்தி மாப்பிள்ளை.
வணக்கங்க.
நான் தான்.
உன்னை பத்தி தனியா சொல்றேன், சும்மா இருடா.
டார்லிங், எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க் கொடுமா.
இவங்களுடைய பொண்ணு அது.
டார்லிங் கூடு. என்னடா அது?
அது அவ பேரு. அதான கேட்கிறேன், டார்லிங்கிறவன். ஆமா, மாசிலாமணி சார் எங்க?
உள்ள இருக்காரு.
உள்ள என்ன பண்றாரு அவரு? சரி, நீங்க இவங்களெல்லாம் கவனிச்சீங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன். கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். பெருமாள் சார் கொஞ்சம் வரீங்களா? இவர் தான் பொண்ணோட தகப்பனார், பேரு மாசிலாமணி.
நீயா?
நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறத பார்த்தா உங்களுக்குள்ள ரொம்ப நாளுக்கு ஸ்நேகம் போல இருக்கு. சரி சார், ரொம்ப நல்லதா போச்சு. இனிமே எனக்கு இங்க வேலை இல்லை. நீங்க ரெண்டு பேரும் இன்னும் நல்லா ஃப்ரீயா பாத்துங்க. நான் போய் மத்த வேலையெல்லாம் பாக்குறேன்.
பெருமாள், பெருமாள், உன்னால தாங்க முடியாத ஒரு பெரும் குற்றத்தை செய்துட்டேன். அதை பத்தி ஒண்ணும் மனசுல நினைக்காத. என்ன பண்ணிட்டு
இதே போலதான் இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னால என் காலில் விழுந்து கெஞ்சினேன், ஞாபகம் இருக்கா? பெருமாள், நான் செஞ்ச குற்றத்தை நீ செய்ததா போலீஸ் கிட்ட சொல்லிடு, என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்து, உன்னையும் உன் குடும்பத்தையும் காலமெல்லாம் காப்பாத்துறேன்னு சொன்னேன், என்னையும் விடுதலை செய்யறேன்னு சொன்னேன். பெரிய மனுஷன் இல்ல நீ, செஞ்சியா நீ?
இல்ல.
இவன் தான் உள்ள போயிட்டானே, இனிமே யாரு நம்ம கேட்க போறான்னு நினைச்சு என் பெண்டாட்டியும் பிள்ளையும் தெரு தெருவா அலைய வச்சேன். அந்த கவலை தாங்க முடியாம என் பெண்டாட்டி செத்து போயிட்டான். மாசிலாமணி, என் மகன் ரகுராமன் சின்ன வயசுல யார் யார் கால்களையே பிடிச்சு என்ன விடுதலை செஞ்சான். அவன் என்ன விடுதலை செஞ்சாயா? இதை மறந்த சொல்றியா?
எப்படி மறக்க முடியும்? மறக்க முடியாத விஷயம். அதுக்கு நீ எனக்கு என்ன தண்டனை பண்ணாலும் கொடு, நான் அனுபவிக்கிறேன் பெருமாளே. ஆனா இப்ப என்னுடைய பொண்ணின் வாழ்க்கை உங்ககிட்ட தாப்பா இருக்கு பெருமாளே, உங்ககிட்ட தான் இருக்கு.
பவானி என்னுடைய வீட்டுக்கு மருமகளா வர்றதுல நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். இந்த நிச்சயதார்த்தத்தையும் சீக்கிரமா நடக்கிறதுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆனா அவளுக்கு நீதான் தகப்பன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்ப வேதனைப்படுறேன்பா.
பெருமாளே, நான் உனக்கு செய்த குற்றத்துக்காக என் மக என்ன செய்வா? அவளை நீ பழிக்கு பழி வாங்காதப்பா.
நான் யாரையும் பழிக்கு பழி வாங்கணும்னு நினைச்சதே கிடையாது. ஆனா நீ செய்த துரோகத்துக்கு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
பெருமாளே, பெருமாளே, பெருமாளே.
அதான் அதான், அதான், அதான். கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, முகூர்த்தம் வேற நெருங்கி போச்சு. என்னமா மெதுவா இப்பதான் ஆன அடிக்கிட்டு வரீங்க. வாங்க வாங்க சார். பெருமாள் சார்.
ரகு, வா போலாம். வா போகலாம். என்னப்பா, என்ன விஷயம்? இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் கூடாது. அப்பா,
கொஞ்சம் நில்லுங்க சார்.
ஏன் சார் நடக்காது? எது நடக்க கூடாதோ அது நடந்து போச்சு. அதனால இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
இல்லைங்க மாமா, இல்லைங்க மாமா, மாமா என்ன ஏன் இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொன்னீங்க? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க. என்னங்க
சொல்லுங்கப்பா, ஏன் இந்த கல்யாணம் நடக்க கூடாது?
மாமா, நான் என்ன தப்பு செஞ்சேன்? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
மாசிலாமணிக்கு நீ பொண்ணா பிறந்த பாரு, அதுதான் தப்பு. ரகு,
மாமா, என்னங்க?
தந்தை பின்னே செல்லுகின்றான் தனையன் கைகட்டி, தன்னை மறந்து வாடுகின்றாள் கன்னிமான் குட்டி. வெந்த உள்ளம் இரண்டு பக்கம் விவரம் தெரியாமல் வேதன் போட்ட எல்லை கோட்டின் விளக்கம் புரியாமல். காதல் என்னும் பாதை அது கடவுள் போடும் சாலை. காதல் என்னும் பாதை அது கடவுள் போடும் சாலை. ellai kodu எங்கே அதை இறைவன் சொன்னான் இங்கே. அன்பு கொண்டு பார்ப்பதற்கு கண்கள் ellai kodu. ஆசை என்னும் தீபம் ஏற்ற உள்ளம் ellai kodu, உள்ளம் ellai kodu. எண்ணம் யாவும் இங்கே, அதன் எல்லை கோடுகள் எங்கே? வண்ண பருவம் இங்கே, அதன் வாழ்வும் தாழ்வும் எங்கே? விதி என்பார்கள் சில பேர், செய்த வினை என்பார்கள் சில பேர். எது என்றாலும் சரிதான், இதில் எல்லை போட்டவன் இறைவன். விதி என்பார்கள் சில பேர், செய்த வினை என்பார்கள் சில பேர். எது என்றாலும் சரிதான், இதன் எல்லை போட்டவன் இறைவன்.
சொல்லேன்டா. அவன் சொல்ல மாட்டாமா. அவனுக்கு பிடித்தமான பெண்ணை நிச்சயார்த்தம் பண்றதுக்காக போனோம். போன இடத்துல அந்த குடும்பம் நமக்கு ஒத்து வராதுன்னு தெரிஞ்சது. அடே இந்த பொண்ணு வேண்டாம் புறப்படுறான்னு, அவ்வளவுதான். மூஞ்சி மூணு வச்சுட்டு கோவிச்சுட்டு இருக்கிறாரு.
பிள்ளைங்களுக்கு விரோதமான காரியத்தை பெத்தவங்க செய்வாங்களா? என் தம்பி இதுக்கா கோவம்?
இந்தாம்மா கஞ்சி.
உப்பு போட்டியம்மா?
ஓ,
உப்பு போடலைன்னாலும் பாதகம் இல்லம்மா. உங்க உபச்சாரத்திலேயே எனக்கு பாதி ஜுரம் போயிட்டு.
இந்த கஞ்சியை சாப்பிடுங்க ஐயா, நல்லா தூங்கிட்டீங்கன்னா காலையில எல்லாம் சரியா போயிடும்.
ஆமாப்பா, சாப்பிடு.
தம்பி வந்து இத கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க தம்பி.
ம், அம்மா, உங்க பெண்ணுக்கு படிக்க தெரியாதா?
நீங்க படிச்சு சொல்லுங்க.
மத்திய சிறைச்சாலை வேலூர்.
சிறைச்சாலையா? யாரு எழுதியிருப்பாங்க?
இருங்க பார்த்து சொல்றேன். அன்புள்ள மகள் ஆனந்திக்கு உன் தகப்பனார் மாணிக்கம் எழுதி கொண்டது.
யார் தம்பி? தம்பி இன்னொரு படிங்க.
இன்னொரு தடவை படிங்க தம்பி.
அன்புள்ள மகள் ஆனந்திக்கு உன் தகப்பனார் மாணிக்கம் எழுதி கொண்டது.
என் தெய்வம் எழுதியிருக்கு தம்பி. ஆனந்தி அப்பா எழுதியிருக்காரு. தம்பி தம்பி கொஞ்சம் இருங்க தம்பி, என் மகளை கூட்டிட்டு வரேன். கொஞ்சம் இருங்க தம்பி, என் மகளை கூட்டிட்டு வரேன்.
மாணிக்கம் மத்திய சிறைச்சாலை. இத்தனை நாளா உங்களை எல்லாம் விட்டு பிரிஞ்சு இருந்ததுக்கு நீயும் உன் அம்மாவும் என்னை மன்னிக்க வேணும். உங்களை அனாதைகளாக தவிக்க விட்டு வந்ததுக்கு கடவுள் எனக்கு தக்க தண்டனை கொடுத்துட்டாரு. யாரோ செய்த கொலைக்கு பழி என் மீது வந்து விழுந்தது. பிரபல வக்கீல் ராமனிடம் எவ்வளவோ கெஞ்சியும் பலனில்லை.
இந்த கொலையை நான் செய்யலையா, என்னை காப்பாத்துங்கய்யா, என்னை காப்பாத்துங்கய்யா. ஐயா, என் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து பதினஞ்சு வருஷம் ஆகுதுய்யா. ஐயா ஐயா, நான் கொலை செய்யலையா, என்னை காப்பாத்துங்கய்யா. நான் குற்றவாளி இல்லையா, நான் குற்றவாளி இல்லையா ஐயா, என்னை காப்பாத்துங்கய்யா.
மாணிக்கம், மாணிக்கம், நீ நிரபராதியா, நீ நிரபராதியா மாணிக்கம், நிரபராதி.
தம்பி ஆனந்தி வந்துட்டா. சொல்லுங்க தம்பி, அவர் என்ன எழுதியிருக்காரு? அவர் போய் ரொம்ப நாளாயிடுச்சு, திரும்பி எப்ப வர்றாரு? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க. எங்க அப்பா என்னதான் எழுதியிருக்காரு சொல்லுங்களேன். ஐயோ கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்களேன், எங்க அப்பா என்ன எழுதியிருக்காரு?
ஆனந்தி, உங்க அப்பா மாணிக்கம் இறந்துட்டாரா?
ஆனந்தி, என்னம்மா என்னம்மா என் குங்குமத்தை அழிச்சிட்டிய? ஆமாம்மா, உங்க குங்குமம் அழிஞ்சுதான் போச்சு. அப்பா அப்பா இறந்துட்டாரும்மா.